நம்ம உணவு சாப்பிட்றோன்னா அதில் முக்கியமான பகுதி என்னென்னா, நம்ம 80% 70% கார்போஹைட்ரேட் மாவு பொருளை தான் சாப்பிட்றோம். மற்றபடி புரதச்சத்து உள்ள பொருட்கள் வந்து ஒரு 20%, அடுத்த ஒரு 20% கொழுப்பு சத்து உள்ள உணவுகள் போகுது. இது ஒவ்வொன்றும் ஜீரண மண்டலத்தில் இப்போ கார்போஹைட்ரேட் வந்து அது வந்து it's polysaccharide, நிறைய ஒரு காம்பவுண்டாக இருக்குது, நிறைய ஒரு கூட்டு பொருளாக இருக்குது. அதை பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து அது வந்து உடலில் குடல் உறிஞ்சிகள் உரியக்கூடிய தன்மை கொண்டோம்னா குளுக்கோஸாக மாறணும். அதனால் நீங்கள் எந்த மாவு பொருள் சாப்பிட்டாலுமே அது குளுக்கோஸாக தான் மாறும். இட்லியோ தோசையோ கேப்பையோ கோதுமையோ மாவு பொருள் எது சாப்பிட்டாலும் அது குளுக்கோஸாக தான் மாறும். சார் நான் ஒன்றும் சுகரே போடுறதில்லை சார், சர்க்கரை இல்லாமல் தான் காப்பி குடிக்கிறேன், ஆனால் எனக்கு எப்படி சார் சுகர் கூடுதுன்னு கேட்குறீங்க. சுகர் எங்கேருந்து வருது? எல்லா உணவுப் பொருளையுமே கார்போஹைட்ரேட் வந்து கடைசியாக மாலிகுல் எப்படி அப்சார்ப் ஆகும் உடலில் சேருதுன்னா குளுக்கோஸாக மாறி தான் சேருது. அதுக்கு என்ன ஒரு வேதிப்பொருள் வேணும்னா அமைலேஸுங்கிற ஒரு என்சைம் வேணும், வேதிப்பொருள் வேணும். அது எங்கே இருக்குது? சலைவரி அமைலேஸ் உங்கள் எச்சில் சுரப்பிலே இருக்குது. எச்சில் சுரப்பிலேயே சலைவரி அமைலேஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு நல்ல நம்மளாம் எல்லோரும் ஓடி ஓடி போய் வீட்டில் அம்மா அரிசி ஊற போட்டிருப்பாங்க இட்லி அரைக்கிறதுக்கு, ஓடி போய் கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் ஈரமான அரிசி எடுத்து சாப்பிடுவோம். எல்லாருக்கும் சாப்பிடலாம், சாப்பிட்ருப்போம், கண்டிப்பாக சாப்பிட்ருப்போம். சாப்பிடலைன்னா அவனை வந்து நார்மல் இண்டிவிஜுவலாக எடுக்க முடியாது. அம்மாவுக்கு தெரியாமல் எடுத்து எடுத்து சாப்பிடுவோம். அந்த நல்லா போட்டு அரைச்சிங்கன்னா அதில் ஒரு இனிப்பு வந்துடுது, வாய்க்குள்ளேயே ஒரு இனிப்பு வரும், இனிப்பு சுவை வரும். அது என்னது? குளுக்கோஸ். அந்த அரிசி வந்து குளுக்கோஸாக மாறிடுச்சு. அப்போ அதனுடைய நீங்கள் மாவு பொருள் சாப்பிடும்போது, இட்லியோ தோசை சாப்பிடும்போது நல்லா சவைச்சி மென்று சாப்பிட்டா ஒரு 40% ஒரு அந்த ஜீரண மண்டலத்தினுடைய வேலை வந்து சலைவாவே பார்த்துருது, எச்சிலே பார்த்துருது. நம்ம மடக்கு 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 மடக்குன்னு போட்டு அள்ளி ஒழுங்கிட்டு சலைவாவே அதையும் மிக்ஸ் பண்ணுறதே கிடையாது, சரியாக மென்று சாப்பிட்றதும் கிடையாது. நல்லா போட்டு அரைச்சி எடுத்தால் தான் அது சலைவாகவும் அது மிக்ஸ் ஆகி இங்கேயே 40% டைஜஷன் முடிஞ்சு போகுது கார்போஹைட்ரேட்டுக்கு. அப்போ உள்ளே உள்ள ஜீரண மண்டலத்துக்கு வேலை குறை. இது அடுத்தால போய் என்ன பண்ணுது உணவு? இது சலைவரி அமைலேஸ் இங்கே வேலை பார்க்குது, கார்போஹைட்ரேட்டுக்கு இங்கே வேலை. அதுக்கு அடுத்தால அந்த சலைவரி அமைலேஸ் வந்து இரைப்பையை தாண்டி வெளியில் போன பிறகு தான் பிலியரி அமைலேஸ் வருது, லிவர்லேருந்து அமைலேஸ் வருது, பேங்க்ரியாட்டிக் அமைலேஸ் வருது, கணையத்திலேருந்து வருது. இதெல்லாம் சேர்த்து மொத்தத்தில் எல்லாம் இருக்குது, எவ்வளோ மேக்ஸிமம் முடியுதோ அவ்வளோ குளுக்கோஸாக மாற்றி உள்ளே விட்டுருது, சிறு குடலுக்குள்ளே போய் அப்சார்ப் ஆயிடுது. இது கார்போஹைட்ரேட் வேலை. புரோட்டீன் என்ன ஆகுது?
புரோட்டீன் வந்து புரோட்டியோலைட்டிக் என்சைம் வேணும். அதை வந்து அந்த பிரித்து கொண்டு வரக்கூடிய நொதிப்பொருள் வேணும். அது எங்கேருந்து வருது? அது லிவர்லேருந்தும் கணையத்துலேருந்தும் வருது. அது எங்கே? செகண்ட் பார்ட் ஆஃப் டியோடினம், அந்த குடலை இறப்பையை தாண்டி அந்த சிறுகுடல் ஆரம்பிக்கிற இடத்துலேருந்து அந்த வேலை ஆரம்பிக்குது புரோட்டீனுக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சி காம்ப்ளெக்ஸ் புரோட்டீன் வந்து உடஞ்சி அது என்னவா மாறுது? அமினோ ஆசிட்ஸுங்கிற மாலிகுலாக மாறுது. அமினோ ஆசிட்ஸ் அமினோ அமிலங்களாக மாறி அது குடல் உறிஞ்சில் போயிடுது. அதே மாதிரி கொழுப்பு சத்துக்கு லைப்பேஸுங்கிற என்சைம் வேணும். அதுக்கு புரோட்டீனுக்கு புரோட்டியேஸுங்கிற என்சைம் வேணும். அது ரெண்டுமே கார்போஹைட்ரேட்டுக்கு அடுத்தபடியாக இதில் இருக்குது. உங்கள் லிவர் என்சைமில் இருக்குது, கல்லீரலேருந்து வர்ற அந்த நீர் பித்த நீரில் இருக்குது, கணையத்துலேருந்து வர்ற நீர்லேயும் இருக்குது. இதே மாதிரி லைப்பேஸும் அதே மாதிரி பித்த நீரில் இருக்குது, கணையத்தில் இருந்த நீரில் இருக்குது, சிறுகுடலில் முதல் பகுதியில் வந்து அந்த பிரிக்கப்படுது. அது என்னவா மாறுது? ஃபேட்டி ஆசிடாக மாறுது. நீங்கள் என்ன பொருளோ அல்லது கொழுப்பு சத்துள்ள உணவுகள், மட்டன் சிக்கன் இதில் உள்ள கொழுப்புகள்லாம் அந்த லைப்பேஸ் வந்து அதை பிரித்து அதை உடைச்சி உள்ளுக்குள்ளே உறிஞ்சக்கூடிய தன்மையோட அமினோ அது வந்து லைப்பேஸ் வந்து ஆக்ட் பண்ண பிறகு கொழுப்பு அமிலங்கள், அது mono saturated fatty acid, poly unsaturated fatty acid, அந்த மாதிரி ரெண்டாக பிரியுது. அதாவது saturated fatty acid. Saturated fatty acid எதில் அதிகமாக இருக்குன்னா, எந்த ஒரு எண்ணெய் வந்து ஒரு குளிர் சீசனில் வந்து கட்டியாக மாறிடும்ல, அதிலெல்லாம் சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்குது. அது குறைவாக எடுத்துக்கணும். அது என்னெல்லாம்? தேங்காய் எண்ணெய், வனஸ்பதி எப்போவுமே வெயில்லையுமே சாலிடாக தான் இருக்கும், கல் மாதிரி தான் இருக்கும். அது நெய், இதெல்லாம் சேச்சுரேட்டட் ஃபேட். அதை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் ஈஸியாக. Poly unsaturated and mono unsaturated fatty acid, இதுகள் தான் சர்டன் ப்ரப்போர்ஷனில் ஒரு குறிப்பிட்ட வீதாச்சாரத்தில் நமக்கு தேவை, நம்ம உடலுக்கு தேவை. அதுதான் எல்லா ஹார்மோன்ஸுக்கும் என்சைம்ஸுக்கும் மூலப்பொருள். அது அது பிரிக்கப்பட்டு குடல் உறிஞ்சிகள் மூலமாக போய் லிவருக்கு போய் கல்லீரலுக்கு போய் அங்கே நிறைய ஃபேக்ட்ரி வேலை இருக்குது. கொலஸ்ட்ராலாக மாறுது, வேறு என்சைம்ஸ் எங்கே வேணும்னா அதுக்குரிய சப்ளை ஆகுது. எல்லாம் ப்ராசஸ் பண்ணுறது கல்லீரலுடைய வேலை. இதுதான் முக்கியமான உணவுப் பொருள்கள். அயன் வந்து செகண்ட் பார்ட் ஆஃப் டியோடினத்தில், அந்த இறப்பை இப்படி வந்த பிறகு அந்த டியோடினங்கிறது முதல் பகுதி. அடுத்தால வந்து ஜிஜினம், ஜிஜினம்ங்கிற சிறுகுடல், அடுத்தால இலியம்ங்கிற சிறுகுடல். இந்த ரெண்டுலேயும் தான் அப்சார்ப்ஷன் ஆகுது. எல்லா குடல் உறிஞ்சிகள் இருந்து எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்து நேராக லிவர் கொண்டு போய் அங்கேருந்து ப்ராசஸ் ஆகி எல்லா இடமும் போகுது. ப்ராசஸ் தான் ஃபேக்ட்ரி. நமக்கு உடலில் உள்ள முக்கியமான ஃபேக்ட்ரி வந்து லிவர், கல்லீரல். இதுதான் இந்த சனியை முடிப்பானுங்க, அவ்வளோ தூரம் தண்ணி அடித்து தண்ணி அடித்து கெடுத்து போடுறானுங்க.
தண்ணி அடித்தாங்கன்னா அந்த தண்ணி அதில் உள்ள டாக்ஸின், அதில் உள்ள நச்சு பொருளை வெளியேற்றுறது தான் கல்லீரல் வேலை பார்க்குமே தவிர இந்த ப்ராசஸை பண்ண முடியாது. ஏன் இந்த மூத்தவன் எல்லாத்தையும் தண்ணியை உள்ளே ஊற்றிக்கிட்டு இருக்கான். முதல்ல அந்த கெட்டுப்போன லிவரை பாதிக்கக்கூடிய சமாச்சாரத்தெல்லாம் வெளியே தள்ளணும். அப்போ நச்சு பொருளாக உள்ளே போட்டிங்கன்னா இதுதான் கல்லீரல் வந்து முக்கியமான ஒரு உறுப்பு. அதை வந்து ஆல்கஹால் வந்து கெடுத்துருது. அப்போ கல்லீரல் போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. மேலப்பாளையத்தில் வேணால் நீங்கள் ஆட்டு கல்லீரல் மாட்டு கல்லீரல்லாம் வாங்கிக்கலாம், கிலோ கணக்கில் வாங்கிட்டு வறுத்து சாப்பிட்டுக்கலாம். மனுஷன் கல்லீரல் போச்சுன்னா எங்கே போகிறது? எவன் தரான்? தந்தாலுமே ஒரு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணுன்னா 50 லட்ச ரூபா ஆகும். ஒரு வீடு கட்டிடலாம். இல்லைன்னா பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி அதுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துடலாம். இவ்வளவு காசையும் சேர்த்து வச்சு தண்ணி முடிப்பானுங்க, எல்லாம் தண்ணி அடித்து சோழி முடிச்சுட்டு கடைசியில் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு லிவருக்கு பதிஞ்சிட்டு அங்கே காற்று கிடக்கிறானுங்க. இப்போ பார்ஷியலாக லிவர் கூட கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு மாதத்துக்கு 30,000 ரூபா 40,000 ரூபா அதை ரிஜெக்ஷன் ஆகாமல் இருக்க, அது வந்து வெளியில் வராமல் இருக்க, இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடும் பாடி. அதுக்கு இம்யூனோ சப்ரசன்ஸ்ன்னு ட்ரக்ஸ் இருக்குது. அந்த நம்ம எதிர்ப்புத்தன்மையை அழுத்தக்கூடிய ட்ரக்ஸ் இருக்குது. அது கொடுத்து தான் நீங்கள் அதை காப்பாற்றி கொண்டு வரணும் அவனை. அப்படி கொண்டு வரும்போது இம்யூனோ சப்ரசன்ஸ் கொடுக்குற ஆள் வந்து கூட்டத்துக்குள்ளெல்லாம் அங்கங்கே போனோன்னா எங்கேயோ நிமோனியா வந்தோன்னா செத்து போவான். அதனால் வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சு அப்படியே அப்படியே தலையை காட்டிக்கிட்டு அப்படி தான் இருக்க முடியும். அதனால் கல்லீரல் பாதிக்கிற தண்ணியை முதல்ல விடணும். இது இந்தந்த உணவுப் பொருட்கள்லாம் நான் சொன்ன அந்த வழிமுறைகளில் தான் உடலோட கலக்குது.